உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? கர்த்தர் நிறைவுள்ளவர். இந்த இடத்துக்கு வந்து அநேக நிறைவுகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அநேக பிள்ளைகளை சந்தித்து அவர்களுக்காகவும் ஜெபிக்கவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த கிருபை இந்த நாட்கள் சத்தமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்காக கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாகட்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாள் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுங்களா? 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துல 7வது வேத வசனங்கள் சொல்லுகிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
கவனிங்க, போராட்டம்னா என்ன போராட்டங்க? நல்ல போராட்டமா? போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டமா? நல்ல போராட்டமா? போராட்டத்தில் எப்படிப்பட்ட போராட்டம்? போராட்டமே பெரிய பிரச்சனை. ஆனா இதுல எப்படியா நல்ல போராட்டமா? கவனிச்சு பாத்தீங்களா? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறனே, நல்லா கஷ்டப்பட்டிருக்கடா பரவாயில்லன்னு சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? ஆனா அந்த சொல்ற வார்த்தைகளை நீங்க கவனிக்கணும். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்த அந்த வேலையில நீ உயர்ந்திருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது, அதே போல தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்கள் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். பவுலை போலலாம் நம்மளால போராடுறது கொஞ்சம் கடினம்தான். ஆனாலும் தேவன் போராட்டத்தை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கட்டும். உங்க விசுவாசங்கள் நல்ல போராட்டத்தை சந்திக்கட்டும். வாழ்க்கையை எதிர்கொண்டு ஜெயிக்கிறவர்களாக நீங்க மாறுங்க. குடும்பத்தை குறித்து ஐயோ அப்படின்னு சொல்லாதீங்க. இது ஒரு நல்ல போராட்டம். என் குடும்பத்தை நடத்தக்கூடிய நல்ல போராட்டத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் பிள்ளைகளை நடத்தக்கூடிய நல்ல போராட்டமான ஞானத்தினுடைய ஆவியை என் கூடாரத்தில் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கைகளை நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாமே நல்லது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் நல்லதாக எண்ணும் பொழுது உங்களுடைய எதிர்காலத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். ஏன்னா இவனுடைய பவுலுடைய காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தேவனுக்காக ஓடினான்.
சந்தோஷம் அவனுடைய வாழ்க்கையில அதிகமாக பார்க்க முடியவில்லை. வார்த்தைகளை விதைக்கிற இடங்களெல்லாம் அவனுக்கு எதிரிகள் சூழ்கிறார்கள். எதிர்க்கு சக்திகள் அதிகமாக அவனிடத்தில் எழும்புகிறது. கல்லெறிய நினை அடிச்சார்கள். சவுக்குனால ஒரு முறையில 3 முறை வாரினால் அவனை அடிச்சார்கள். கூரையில வச்சு அவனை தப்பிவிக்க உதவி செய்தார்கள். விரியம் பாம்பு அவனை கடித்தது. இப்படி பல போராட்டங்களை யாருக்காக சந்தித்தான்? இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த விசுவாசத்தை, அந்த விசுவாசத்துடைய ஓட்டத்தில் இந்த போராட்டம்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இந்த போராட்டத்துல என் வாழ்க்கையை நான் கற்றுக்கொண்டேன். இந்த போராட்டத்தினால கிறிஸ்துடைய அன்பை நான் கற்றுக்கொண்டேன். இந்த போராட்டத்தினால என் வாழ்க்கை எப்படி என்னால வாழ முடியும், இந்த பிரச்சனையும் நல்ல போராட்டமாக என்னால மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊழியத்துல தொடங்கி அநேக சபைகளை கட்டினான், அநேகரை உருவாக்கினான், அநேக ராஜா கிட்ட பேசினான், நீதிகளை கேட்டான். இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் இந்த பவுலை குறித்து நாம் சொல்ல முடியும். அவ்வளவு பெரிய மனிதன், பாடுபட்ட மனுஷன், அவன் சொல்லுகிறான், நல்ல போராட்டம் போராடினேன், என்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அப்போ ஏன் இந்த காரியங்கள் அவன் சொல்லுகிறான்? விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வருமா? ஆனா அந்த போராட்டத்தை நீ எப்படி ஏற்றுக்கொள்ளுமா? நல்லதாக ஏற்றுக்கொள்ளணுமா? ஏன்னா இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறக்கும்போது சிலுவையில சாக போறார் என்கின்ற ஒரு காரியம் இருந்தது, போராட்டம் இருந்தது, நல்லது. சிலுவையில மரித்தார், நல்ல போராட்டமாக இருந்தவர் ஜெயித்தார். புரிஞ்சுக்கிங்க, போராட்டங்கள் என்பது ஜெயிப்பதற்காக, அந்த போராட்டத்தை கண்டு தோத்து போவதற்காக இல்ல. நல்லா கவனிச்சு பாருங்க, ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க, ஒருத்த மட்டும் முன்னாடி ஜெயிச்சுட்டான், மூணாவது வந்தவன் சும்மா இருப்பானா? அடுத்த முறை நான் முதலாவது ஜெயிக்க வேண்டும் சொல்லி அந்த போராட்டத்தை ஓடுவான். அதுபோல் தான் உங்களுடைய வாழ்க்கை. கிறிஸ்துடைய விசுவாசத்தோடு நீங்க ஓடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். இன்றைக்கு இந்த விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. நல்ல போராட்டம் போராடுங்கள், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் தான் உங்களோடு கூட இருப்பார். God bless you.